Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பொங்கலுக்கு ஒரு அட்டகாசமான சூப்பரான காம்பினேஷன்ல ஒரு காம்போ தான் கொண்டு வந்திருக்கேன். ஐம்பொன் காம்போ. இந்த ஐம்பொன் காம்போல என்னென்னலாம் வரப்போகுதுன்னு பார்த்தோன்னா, அழகான ஒரு ஜிமிக்கி, அப்புறம் வந்து பார்த்தோன்னா சூப்பரான ஒரு அட்டிகை, அதுக்கு மேட்சா ஒரு டாலர் செயின், இதுக்கு மேட்சா உங்களுக்கு வளையலும் வரப்போகுது. ஸோ இந்த அட்டிகை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எவ்வளோ ஒரு அழகான ஃபினிஷிங்ல இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பொங்கலுக்கு நல்ல ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் பண்ணணும், ஒரு செம்மையான அவுட்ஃபிட்டோட ஒரு நல்ல ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கணும்னா இந்த காம்போ உங்களுக்கு ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கும். இந்த டாலர் செயின்மே வந்து ரொம்பவே ஒரு ரொம்பவும் பெருசா இல்லாம ரொம்ப குட்டியா ரொம்ப அழகா இருக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷ்ல இருக்கு. உங்களுக்கு பெருசா வேணும்னாலும் நாங்க ஆட் பண்ணி தரோம். இந்த வளையல் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கியூட்டா இருக்கு. ஸோ இதுவுமே பியூர் ஐம்பொன் தான். ஸோ இந்த ஐம்பொன் காம்போ உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம்.